இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. 770வது பொறிச்சொல் அக்கு அக்கு. அக்கு வேறு ஆணி வேறாக எல்லாத்தையும் கிழித்து வச்சிருப்பது என்று சொல்லுவார்கள். சிறிய பிள்ளைகள் வந்து பேப்பரை அல்ல புத்தகத்தை கிழித்து வச்சிருக்கிறது, அதற்கு அப்படி சொல்லுவது வழக்கம். சங்கு மணியை வந்து கழுத்தில் கட்டுவார்கள் குறவர்கள். சங்கு மணி குழந்தைகளுக்கும் அப்படி அந்த மணிகளை கட்டுவது வழக்கம். எலும்பு என்ற ஒரு பதம் இருக்கிறது. எலும்பை வந்து பழைய காலத்தில் வந்து எலும்புகளைத்தான் நகையாக, அதாவது கழுத்தில் கையில் எல்லாம் கட்டிக்கொண்டு திரிந்தார்கள். எலும்பில்லாத உறுப்பண்டு எங்கட உடம்பில் மிக குறைவு. சொண்டு, காது இதுகளில் தான் எலும்பில்லை. மிச்ச இடங்களில் கூடுதலாக எலும்பு இருக்கும். எலும்பு இருந்தால் தான் ஒரு ஆட்டி அசைக்க எல்லாத்துக்கும் இலகுவாக இருக்கும். நத்தைக்கு வந்து எலும்பி மண்புழு அதுகளுக்கெல்லாம் எலும்பு இல்லாமல் தான் இருக்கும். ஆனபடியாக அது வளைந்து வளைந்து நெளிந்து போவதை காணக்கூடியதாக இருக்கும். சில குழந்தைகளின் சிறுவர்களின் ஆடைகளில் வந்து பல கறைகள் இருக்கும். ஒன்று மையாக இருக்கும், பெயிண்டாக இருக்கும். அவர்கள் என்ன எங்கு போகிற என்று தெரியாமல் அந்த உடுப்புகளில் கறைகளை புரட்டி கொண்டு வருவார்கள். ஒரு தையல் ஊசி, மிஷின் ஊசி இவற்றுக்கெல்லாம் அடியில் வந்து சாக்கூசி அதுகளுக்கு அடியில் ஒரு கண் இருக்கும். அந்த கண்ணினால் வந்து நாங்கள் நூலை கோக்கவோ அல்லது சாக்கூசியில் சின்ன கயிறுகளை கோக்கவோ இலகுவாக இருக்கும், குத்தூசி இவற்றுக்கெல்லாம். அதே போல் எமக்கும் எமது நாங்கள் பார்ப்பதற்கு இந்த இரு கண்களும் தான் முக்கியமாக இருக்கிறது. இந்த இரு கண்கள் போல தான் எமது பெற்றோரும் அம்மா அப்பாவாக. உருத்திராக்கத்தில் மாலைகளை செய்து கழுத்தில் போடுவார்கள். அதில் பல முக உருத்திராக்கங்கள் இருக்கின்றன. பல முகம் கொண்ட உருத்திராக்களா, 5 முகம், 4 முகம், 3. நன்றி, வணக்கம்.